அரசு Jallikattu போட்டிகளில் திருநங்கைகள் காளைகள் ஏற்க மறுப்பு. அரசியல்வாதிகள், நடிகர்கள் காளைகளுக்கு முதலிடம். மதுரை கலெக்டரிடம் திருநங்கைகள் முறையீடு. நான் கடவுள் சினிமா புகழ் நடிகை திருநங்கை கீர்த்தனா கண்ணீர். திருநங்கையருக்கான திட்டங்கள் வெறும் கண் துடைப்பா என கேள்வி. மதுரை மாவட்டத்தில் வரும் ஜனவரி பதினைந்து, பதினாறு மற்றும் பதினேழாம் தேதிகளில் அவனியாபுரம், பாலமேடு மற்றும் அலங்காநல்லூரில் Jallikattu போட்டிகள் நடக்கிறது. அரசு சார்பில் நடத்தப்படும் Jallikattu போட்டிகளில் பங்கேற்கும் வீரர்கள், காளைகளின் உரிமையாளர்கள் ஆன்லைனில் முன்பதிவு செய்து டோக்கன் பெற வேண்டும். இன்று வரை பதினைந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட காளைகளுக்கு காளை உரிமையாளர்கள் டோக்கன்கள் பெற்று முன்பதிவு செய்துள்ளனர். இதில் ஆயிரம் காளைகளுக்கு குலுக்கல் முறையில் டோக்கன் கிடைக்கும். தங்களின் காளையையும் Jallikattu போட்டிகளில் பங்கேற்க அனுமதிக்க வேண்டும் என கோரி நான் கடவுள் சினிமா புகழ் நடிகை திருநங்கை கீர்த்தனா தலைமையில் பத்துக்கும் மேற்பட்ட திருநங்கைகள் மதுரை கலெக்டர் ஆபீஸ் வந்தனர். கடந்த நான்கு வருடமாக மதுரையில் அரசு சார்பில் நடத்தப்படும் Jallikattu போட்டியில் தாங்கள் வளர்க்கும் காளைகளுக்கு டோக்கன் வழங்காமல் வேண்டுமென்றே புறக்கணிப்பதாக குற்றம் சாட்டினர்.
அதாவது Jallikattu போராட்டத்துக்கு அப்புறம் நான் ரெண்டாயிரத்தி பதினேழில் மாடு வாங்கி ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அலங்காநல்லூரில் அவுக்க ஆரம்பித்தேன். இன்ன வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரப்போகுது. இப்போ வரைக்கும் நான் மாடு ரெடி பண்ணி அவுத்துக்கிட்டு தான் இருக்கேன். நேற்று நடந்த கலைஞ இது ஏறுதல் க மரம் இதில் கூட வந்துட்டு நாங்கள் மாடை அவுத்துருக்கோம். இது என்னன்னா, இப்போ தனி நப் தனிப்பட்ட நபர் வந்து வைக்கிற ஜல்லிக்கட்டில் எங்களுக்கு ஈஸியாக டோக்கன் கிடச்சிருது. இன்றைக்கி ஒரு அரசாங்கம் நடத்துகிற ஜல்லிக்கட்டில் திருநங்கைகளுக்கு முன்னுரிமை கொடுக்குற அரசாங்கத்துக்கிட்ட எங்களுக்கு மட்டும் இந்த நாலு வருட காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வினய் சார் இருக்கும்போது எங்களுக்கு இந்த ஆன்லைன் போட்டப்போ எங்களுக்கு கிடைச்ச டோக்கன் இந்த நாலு வருஷத்தில் ஒரு திருநங்கை கூட டோக்கன் கிடைக்கல. கொடுத்தோன்றதை அவங்கள நிரூபிக்க சொல்லுங்கள். பேர் லிஸ்ட் இத்தனை யாருக்கும் வந்திருக்கும்னு இருக்கும்ல, அதில் எங்களுக்கு கொடுத்தாங்கன்றதை ஒரு இது நிரூபிக்க சொல்லுங்கள். இன்ன வரைக்கும் எங்கள் நாங்கள் யாரும் மாடை அவுக்கலை. எங்களுக்கு டோக்கன் வந்து, ஆனால் நாங்கள் மாடை அவுத்துருக்கோம். எப்படின்னா, ஒரு தெரிஞ்சவங்க ஒரு டோக்கன் கொடுத்தது, தெரியாதவங்க வந்து சரி நீங்கள் போய் அவருங்கக்கான்னு சொல்லி அப்படி ஒரு டோக்கன் நான் ஒரு ஆள் தான் அவுத்துருக்கேன். அதுவும் இத்தனை பேர் வளர்த்த மாட்டில் நான் ஒரு ஆள் தான் இந்த நாலு வருஷமாக மாடை அவுத்துருக்கேன். அந்த ஒரு ஒரு டோக்கன் வேறு வேறு ஆட்கள் கொடுத்தது. எனக்கு எனக்கு ஆன்லைனில் டோக்கனே வர கிடையாது இந்த நாலு வருட காலமாக. கூட வந்து மனு கொடுப்போம், அது வந்து என்ன ஆகுதுன்னு எங்களுக்கு தெரியாது. அது தூக்கி உடப்புல போட்டுறாங்களோ இல்லை குப்பையில் போட்டுறாங்களோ எங்களுக்கு தெரியல. எங்களுக்கு நாலு வருஷ காலமாக எங்களுக்கு டோக்கனே கிடைக்கல. இந்த அஞ்சாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலையாவது எங்களுக்கு டோக்கன் கிடைக்குன்ற நம்பிக்கையில் நான் வந்து மனு கலெக்டர்கிட்ட வந்து நான் மனு கொடுத்துட்டு போயிருக்கேன். குலுக்கல் முறையில் தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. குலுக்கல் முறையிலன்னும் போது பெரிய பெரிய அரசியல்வாதிகளுக்கும் தொழிலதிபர்களுக்கும் நடிகர்களுக்கும் மட்டும் எப்படி வந்து டோக்கன் கிடைக்குதுன்னு எங்களுக்கு தெரியல. குலுக்கல் முறையில் அதில் கூட அந்த குலுக்கல் அந்த சீட்டு கூட வந்து மேலே வந்துடும் போல, பணக்காரவங்க கட்சிக்காரவங்க பதவியில் இருக்கவங்க சாமானியர் இருக்கிறதுல அடியில் போயிடும் போல். எனக்கு வந்து இந்த நாலு அஞ்சு வருஷமாக டோக்கனுன்றது இந்த, அதாவது நான் மதுரையில் பிறந்து வளர்ந்த ஆள் சார். இந்த மூணு ஊரில் நான் வந்து என்னோட வீரத்தையும் என்னோட த த நாட்டையும் நம்ம பாதுகாப்போன்ற அந்த ஒரு Jallikattu மாடை பாதுகாக்கின்ற இதில் இருக்கிற எனக்கு, இதே ஊரில் பிறந்த எனக்கு எனக்கு மூ வந்து ஒரு மூணு ஊர்லேயும் எனக்கு டோக்கன் கிடைக்கலன்னா எனக்கு எப்படி சார் இருக்கும்?
ம் திருநங்கைகளை வந்து நீங்கள் முன்னேறுங்க, நீங்கள் அதை பண்ணாதீங்க இதை பண்ணாதீங்கன்னு சொல்கிறீங்க. அப்போ நாங்கள் வந்து இது ஏதோ எங்களுக்கு தெரிஞ்ச நான் நான் பத்து பசுமாடு வச்சுருக்கேன் சார். என்னை வந்து எல்லா மீடியாலையும் வந்து எடுத்திருப்பாங்க. பசுமாடு வச்சு நான் பால் வியாபாரம் பண்ணுறேன். போக நான் Jallikattu மாடு வச்சுருக்கேன். ஆ நான் வந்து எட்டு Jallikattu மாடுகள் வச்சுருக்கேன் சார். மொத்தம் வந்து எல்லாரும் சேர்த்து கணக்கு சொன்னோன்னா நாங்கள் இருபது மாடுகள் வச்சுருக்கோம் சார். திருநங்கைகள் எல்லாரும் சேர்ந்து. நான் மட்டும் எட்டு மாடு வச்சுருக்கேன் சார். நான் போக இருபது பசு மாடுகள் வச்சுருக்கேன் சார். நான் வந்து பால் மாடு வியா பால் வியாபாரம் பார்த்துட்டு இருக்கேன் சார். அப்போ என்னைய வந்து இந்த தொழில் நீ பண்ணாத, நீ வந்து பழையபடி நீங்கள் ரோட்டில் நில்லுங்க, இல்லை நீங்கள் கடை கடையாக யாசகம் கேளுங்கன்னு கூட சொல்லிவிடுங்க இந்த அரசாங்கத்தில் எங்களை. நாங்கள் வந்து ஏற்கனவே அகதி மாதிரி இருக்கோம். இப்போ எல்லாத்துலேயும் ஒதுக்கி மேற்கொண்டு கொடுக்குறோம் கொடுக்குறோன்னு சொல்லிட்டு அகதியாக தான் எங்களை ஆக்குறீங்க. எங்களுக்கு வந்து பேர் வச்சா போதாது, எங்களுக்கு வந்து நீங்கள் தொழில் சுயதொழில் உதவி கொடுத்தா போதாது, அந்த விஷயத்துக்கு எங்களுக்கு மு வந்து முன்னாடி நின்று எங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும். இன்றைக்கி நான் வந்து எல்லா அவங்கவுங்க படிச்சிருக்காங்க, அவங்களுக்கு பிடிச்ச தொழிலில் போகிறாங்க, பிடிச்ச வேலையை செய்கிறாங்க. நான் படிக்கலை, நான் எட்டாவது தான் படிச்சிருக்கேன். எனக்கு தெரிஞ்ச வே அது வந்து மாடு தான். நான் சின்ன வயசுலேருந்து நான் மாட்டில் தான் ஊறினேன். எனக்கு மாடு தான் தெரியும், பால் கறக்க தான் தெரியும், எனக்கு மாடை பார்த்துக்க தான் தெரியும். அப்போ என் துறையில் நான் சாதிக்கும் போது எனக்கான இதை கொடுங்க.
Jallikattu காளைகளை வளர்க்கும் எங்களுக்கு எந்தவித ஒத்துழைப்பும் அரசிடமிருந்து கிடைக்கவில்லை என திருநங்கைகள் குமுறினர்.
இதுலேயே எங்களுக்கு நாலு வருஷமாக நானும் போராடிட்டு இருக்கேன். நானும் வரேன், இதே மீடியா மக்கள்கிட்ட பேட்டி கொடுக்குறேன், இதே நான் கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துட்டு போகிறேன். சங்கீதா மேடம்கிட்ட நான் ரெண்டு வருஷம் கொடுத்துருக்கேன்.
நடிகர்கள்லாம் சொன்னீங்களே, யார் யாருக்கு அப்படின்னு?
ஏன் சூரி சாருக்கு கிடைக்கிது, ஐம்பது மாட்டில் வந்தது அவர் மாடெல்லாம். அது எப்படின்னு தெரியல, அவருக்கு டோக்கன் வந்து முன்னாடியே எடுத்துருவாங்க போல். நாங்கள் எல்லா அமைச்சர்கிட்டையும் தான் நாங்கள் கேட்டோம். லாஸ்ட் டைம் அதை துணை முதலமைச்சர் உதய ஸ்டாலின் உதயகுமார் வந்திருந்தார், உதயநிதி ஸ்டாலின் வந்திருந்தார். வந்தப்போ இந்த பொண்ணு போய் அவர் காலில் விழுந்துச்சு சார், கோட்டியாட்டில் விழுந்ததுக்கு இந்தா கொடுக்க சொல்கிறேம்மா. நாங்கள் மூர்த்தி சார் வந்து ச சங்கீதா மேடம் கையை காமிச்சு போயிட்டாங்க. சங்கீதா மேடம் எங்களை அட்டை சட்டை கூட பண்ணாமல் போயிட்டாங்க. நைட் எத்தனை மணிக்கு தெரியுமா சார்? விடிஞ்ச அலங்காநல்லூர் நைட் ரெண்டு மணி வரைக்கும் அந்த கோட்டியாடு வாசலில் நாங்கள் அத்தனை பேர் நின்றோம். போகிறப்புலேயே வந்து நாம டிஎம்கே டிஎம்கே டிஎம்கேன்னு வச்சுட்டு எனக்கு கொண்டு வந்துட்டாங்க. நானும் இத்தனை இத்தனை எனக்கு வயசு முப்பத்தேழு ஆகுது, இத்தனை வருஷமும் நான் டிஎம்கேக்கு தான் நான் ஓட்டு போட்டிருக்கேன். ஆனால் எனக்கு டிஎம்கேலேருந்து இன்ன வரைக்கும் ஒரு சப்போர்ட் கூட கிடையாது சார். நான் ஓப்பனாக சொல்கிறேன் சார். எங்களை வந்து தட்டி அப்படி நிராகரிக்க தான் சார் செய்கிறாங்க திருநங்கைகளை. அதுவும் மதுரையில் முறு முக மித்த ஊரில் எப்படின்னு எனக்கு தெரியாது சார். மதுரையில் வந்து திருநங்கைகளை டிஎம்கே கட்சிக்காரவங்க ஒரு அட்டை சட்டை கூட பண்ணுறதில்ல சார். இது வந்து உண்மையான இது. நான் வந்து பக்கா டிஎம்கே, எங்கள் வீட்டில் எல்லாருமே டிஎம்கே. ஆனால் என்னைய தான் இப்படி ஒதுக்குறாங்க.
திருநங்கைகளின் காளையையும் Jallikattu போட்டியில் பங்கேற்க அனுமதிக்க வேண்டும் என கலெக்டர் பிரவீன்குமாரை திருநங்கைகள் சந்தித்து கண்ணீர் விட்டு கதறினர்.
என்னை பொறுத்த வரைக்கும் தமிழக அரசு அதை செய்கிறாங்க இதை செய்கிறாங்க எல்லாமே கண் துடைப்பாக தான் இருக்குது. எங்களுக்குன்னு வந்து எதுவுமே சேர்றதில்லை. எனக்கு மித்தது மிஞ்சி போனால் சுயதொழிலுக்கு அதுக்கு இதுக்குன்றாங்க, அதுதான். மித்தபடி வந்து இந்த மாதிரி ஒரு முன்னுரிமை கொடுக்கறது, முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்டுறதுலாம் யாருக்குமே கிடையாது சார். சந்திச்சுட்டு நான் எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டு நான் ஒதுங்கிக்கிருவேன் சார். நான் அதோட மாடே வளர்க்க மாட்டேன், மாடே அவுக்க மாட்டேன் சார்.
ஆமாம் சார், நான் பழைய கெதிக்கே நாங்கள் ரோட்டில் நிற்கவும் நாங்கள் வந்து கடை கடையாக யாசகம் கேட்கவும் தான் சார் நான் போக வேண்டிய நிலமை வரும் எங்களுக்கு. ஆமாம் சார், எங்களை தள்ளிடக்கூடாது. பழையபடி எங்களுக்கு இதே போக்கில் நீ போ. இன்னைக்கு நான் ஒரு சுயதொழில் செஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கேன். எனக்கு இதில் ஒரு மாட்டிலேயே இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடுச்சுன்னா நான் என்ன செய்வேன்? எல்லாத்தையும் விற்றுப்புட்டு அழகாக நான் வந்து ரோட்டுக்கு போக வேண்டியதான், இல்லை கடை கடையாக யாசகம் பண்ண வேண்டியதுதான். வேறு வழி கிடையாது எனக்கு. பழைய நிலைமைக்கு என்னை அந்த தமிழக அரசு தள்ளாமல் இருக்கிறதும் தள்ளுறதும் அவங்க கையில் தான் சார் இருக்குது.
அப்பா அம்மாட்ட இருந்து புறக்கணிக்கப்பட்டுட்டோம், அண்ணன் தம்பிகிட்ட இருந்து புறக்கணிக்கப்பட்டுட்டோம், சமுதாயத்துலேயும் புறக்கணிக்கப்பட்டுட்டோம்.
நாங்கள் வந்து ஆமாம், குடும்பத்தாலையும் புறக்கணிக்கப்பட்டுட்டோம், மக்களாலையும் புறக்கணிக்கப்பட்டுட்டோம். இன்னைக்கு இதை வந்து கவர்மெண்ட் அரசுனாலையும் நாங்கள் புறக்க புறக்கணிக்கப்பட்டு நிற்கிறோம் சார்.